ஓம் முருகா போற்றி போற்றி. அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் திருச்செந்தூர் முருகன். தினம் அச்சம் தவிர்ப்பவன், ஆறுதல் சொல்பவன் திருச்செந்தூர் முருகன். என் அன்பு குழந்தையே, நாளை நிச்சயமாக நீ நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடக்கப் போகுது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு, மனமகிழ்வோடு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கி எழு தங்கமே. நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஓர் அற்புதம் நாளை விடியலில் நடக்கப் போகிறது. நாளைய விடியல் நீ சந்தோஷமாகவே விழித்து பார்க்கப் போகிறாய். இந்த முருகனை மட்டும் உற்றுத்தான் பாரேன். உன் வலிகளும் பிரச்சனைகளும் பறந்து போய்விடும். முற்றிலுமாக அதை நீ மறந்தும் விடுவாய். கெட்டது எல்லாதுமே கடந்து போய்விடும் உன்னை விட்டு. இனி நல்லது மட்டுமே உன்கிட்ட நிலைச்சு நிற்கப் போகிறது. இந்த முருகனின் அருளால் இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் விலகி நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கத்தான் போகிறது. செல்வமே, என் முருகன் இருக்க எனக்கு பயமேன் என்று நீ அடிக்கடி சொல்வாயே, நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கத் தொடங்கிவிடும் நாட்களாக மாறிவிட்டது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வாழப்போகிறாய். எப்போது முருகா இந்த சூழ்நிலையிலிருந்து மாறி வருவேன், எனக்கு எப்போது நல்லது நடக்கும், நீங்க சொல்ற மாதிரி எப்போ நிம்மதியாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறது நீ நினைச்ச எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக மாறப்போகிறது. ஆம் தங்கமே, நிம்மதியாக தூங்கேழு. இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதைவிட அதிகமாகவே அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நோயில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான உறவும் உன்னிடமே வரப்போகிறது. செல்வமே, உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கையோடு தூங்கி எழு. இது சாதாரண வாக்கல்ல, உன் முருகனின் சத்திய வாக்கு. உனக்கான வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் நீ வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. முருகா முருகா என்று நீ கூப்பிடும்போது என் உள்ளம் மகிழ்ந்து உனக்கானதை செய்ய ஓடோடி வந்துவிட்டேன்.
என் பிள்ளையை சர்வ மங்களம் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை தொடரப் போகிறாய். உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நாளை முதல் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நீ மிக மிக சந்தோஷப்படப் போகிறாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய், வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய், கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கையானது தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் முன்னேற நல்ல வழி பாதைக்கு அழைத்து செல்லப் போகிறேன். முருகன் நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா, அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் முருகன் உனக்கு துணையாக வந்து அமர்ந்து விட்டேன். இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் இந்த முருகன் நடக்க விடவே மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் முருகன் அனுமதிக்கவே மாட்டேன். கவலைப்படாதே. கனப்பொழுதில் தேவையில்லாத அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக தூங்கி எழு. அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் முன்னின்று நடத்தி வைக்கப் போகிறேன். என் செல்வமே, இழந்துவிட்ட வாழ்க்கையை தேடிக்கொண்டே இருக்காதே. இருக்கின்ற வாழ்க்கையை நிம்மதியாக வாழத் தொடங்கு. உன் முருகன் உன் பக்கத்திலேயே உனக்காகவே இருப்பேன். உனக்கான சரியான வழியை நான் காண்பித்து கொண்டே இருப்பேன். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதும் தான் வாழ்க்கையின் சுவராசியம். அதை உன் முருகன் நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். பொறுத்திருந்து பார். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் படுகிறாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் நீ வாழ கற்றுக்கோ. அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் உன் முருகன் நான் இருக்கிறேனே, பத்தவில்லையா தங்கமே? இந்த முருகனின் அருளால் உன் வாழ்க்கை சிறக்கப் போகும் என்பது உறுதியான உறுதி. வாழ்க்கையின் பல நாட்களை துன்பங்களோடும் பிரச்சனைகளும் கடந்து வந்த உனக்கு நல்ல நேரமும் நல்ல நாளும் நாளை விடியலில் தொடங்கிவிடப் போகிறது. இனி அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியைத்தான் உனக்கு தரப்போகிறது. எப்படிப்பட்ட முயற்சி நீ செய்த போதிலும் உன் முருகனை நினைத்து செய்தால் போதும். இந்த முருகனை நம்புவாய்தானே? என்னை நினைத்து செய் தங்கமே, அது வெற்றிக்கான வழியை காண்பித்து விடும். நீண்ட நாள் போராட்டம், நீ சந்தித்து வந்த நெடுநாள் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் ஓடி போகப் போகிறது. முருகா, எனக்கான வழியை காண்பியுங்கள் என்றுதானே கேட்டாய்? முருகா, எனக்கான முன்னேற்றத்தை கொடு என்றுதானே கேட்டாய்? ஒவ்வொரு முறை நீ எடுத்து வைக்கும் இனி ஒவ்வொரு முயற்சியும் இந்த முருகனால் நல்லதோ நல்லதாக நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். துன்பங்கள் மறைந்து இன்பங்கள் சேர்க்க உன் முருகன் வழி செய்து விட்டேன். நீ அனுபவித்த பலவிதமான வேதனைகள் இனி உன்னை திரும்பிக் கூட பார்க்காது. நிம்மதியாக தூங்கி எழு.
உனக்கான பதிவு இது. உனக்கு சாதகமாக அனைத்து சூழ்நிலைகளையும் மாறச் செய்வேன். கோளாறுகளை கூட உனக்கு எல்லா அதிர்ஷ்டமும் ஒரு சேர வந்து உனக்கு சாதகமாக மாறும். கிரக கோளாறுகளை கூட நான் உனக்கு மாற்றி தந்து விடுவேன். இப்படிப்பட்ட தருணத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். ஆனந்தமாக இருக்க வேண்டிய வேளை இது, தருணம் இது. கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது. செல்வம் அனைத்தும் உன்னிடம் வந்து தங்கப் போகிறது. திரும்பும் திசையெல்லாம் கஷ்டங்களை, துயரங்களை, பிரச்சனைகளை தாங்கி வந்த நீ எந்த பக்கம் பார்த்தாலும் அதிர்ஷ்ட மழை உனக்கு வீசப்போகிறது. இந்த முருகனின் பேச்சை நம்புவாய் தானே? நிம்மதியாக தூங்கு. உனக்கான பதிவு இது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னும் பல முறை கேட்டு தூங்கு. இந்த முருகனிடம் உனக்கு நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். எப்பொழுதெல்லாம் இந்த முருகனை நினைத்து கொண்டிருந்தாயோ உன் பிரச்சனைகளுக்கான வழியையும் அந்த நொடியே நான் உனக்கு கிடைக்கச் செய்து விடுவேன். உன் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரப்போகிறது. உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே, அவர்களை என் வழிக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக உன் கண்முன் நிறைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண்பிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நான் காண்பிப்பேன். உன் வாழ்க்கையை அர்த்தம் நிறைந்ததாக இந்த முருகன் மாற்றித் தருவேன். உன் வலிகளும் உன் வேதனைகளும் குறைந்துவிடும். நோயானது தீர்ந்து ஆரோக்கியமான மனதையும் உடலையும் பெறப்போகிறாய். குடும்பச் சூழலை உயர்த்தியும் நான் நல்ல வழிக்கு கொண்டு வருவேன், நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். நீ எந்த இடத்திலெல்லாம் தொலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் உன்னை நான் மதிப்போடும் மரியாதையோடும் உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன். உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ வழிவகுக்கப் போகிறேன். திடீர் திருப்பங்களும் திடீர் மாற்றங்களும் உன்னை நிச்சயம் மகிழ்வடை செய்யப் போகிறது. செல்வமே, நீ அனுபவித்த கஷ்டங்கள் போதும். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பார்க்க இந்த முருகன் ஆசைப்பட்டு விட்டேன். புன்னகையோடு இரு. இது நாள் வரை எப்படி இருந்தாயோ இந்த பதிவை கேட்ட நொடி முதல் என் முழு ஆசீர்வாதத்தையும் பெற்று நீ நலமாக உன் வாழ்க்கை மிகவும் பெரிய நன்மைகளை பெற்று மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடையப் போவது என்பது உறுதியான உறுதி. தங்கமே, நிம்மதியாக தூங்கி எழு. உன் முருகன் இருக்க ஏன் பயப்படுகிறாய்? உன் முருகன் உனக்கான வழியை காண்பிக்கப் போகிறேன். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கோ. வெற்றி பாதையில் செல்லப் போகிறாய். அனைத்தும் கெட்டது எல்லாம் விலகி உனக்கும் உன் வீட்டிற்கும் நல்லது நடக்கப் போகிறது. நிம்மதியோடு தூங்கி எழு, தெம்போடு தூங்கி எழு. இந்த முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லி தூங்கி எழு. நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.